நம்ம வீட்டிலேயே அந்த பணத்தை வந்து எப்படி வரவழைக்கிறதுக்கு விளக்கு ஏற்றுனா நமக்கு அந்த பண வரவு வந்து இயற்கையாக நமக்கு கிடைக்கும். மஞ்சள் நூலால் அப்படி நல்லா தடிமனான அந்த கட்டை மாதிரி இருந்துச்சுன்னா அதை நல்லா கட்டி அந்த எண்ணெய்க்குள்ளே முங்குற மாதிரி உள்ளே வச்சு தீபத்தை ஏற்றுங்க. யாராவது ஒருத்தர் பார்ட் டைமாக வேலை பார்த்து வருமானத்தை கூட்டிக்கிறது, இது மாதிரி எந்த ரூபத்திலேயாவது உங்களுக்கு வந்து பண வரவு அபரிமிதமாக வந்துக்கிட்டே இருக்கும். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ எல்லாருக்குமே வந்து பணம்ங்கிறது ஒரு அத்தியாவசியமான விஷயங்களாக இருக்குது. ஏன்னா எப்போ பார்த்தாலும் ஒரு சின்ன பொருள் வாங்குறதா இருந்தாலும் பணம் வேணும், பணம் வேணும், பணம் வேணும். அப்படி எல்லாருமே வந்து பணத்து மேலே வந்து யாரும் வேணான்னு சொல்கிறதுக்கான சூழ்நிலை இன்றைக்கி இல்லை. ஏன்னா நாளுக்கு நாள் விலைவாசி ஏறுறதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு பணம் வேணும் அப்படின்னும் போது நம்ம வீட்டிலேயே அந்த பணத்தை வந்து எப்படி வரவழைக்கிறதுக்கு விளக்கு ஏற்றுனா நமக்கு அந்த பண வரவு வந்து இயற்கையாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ வந்து நம்ம இந்த வீடியோ மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஒரு 5 விதமான எண்ணெயை கலந்து ஒரு கூட்டு எண்ணெயாக நம்ம விளக்கேற்ற போகிறோம். இதுக்கு என்னென்ன மாதிரியான எண்ணெய்கள் தேவை அப்படிங்கிறத நீங்கள் வந்து நான் வந்து சொல்கிறத அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நல்லெண்ணெய் வந்து ஒரு 200 மில்லி, நெய் வந்து ஒரு 200 மில்லி, அதே போல் இழுப்பெண்ணெயில் ஒரு 200 மில்லி, மொத்தம் 3 எண்ணெயும் 200 200. அப்புறம் புங்க எண்ணெய் ஒரு 100 ml, அதுவே வந்து விளக்கெண்ணெயில் ஒரு 100 ml. அப்போ மொத்தம் வந்து 5 எண்ணெய். நெய் வந்து 200, இழுப்பெண்ணெய் 200, நல்லெண்ணெய் 200, புங்க எண்ணெய் 100, விளக்கெண்ணெய் 100. இந்த 5 எண்ணெயும் மொத்தமாக கலந்து வச்சுக்கிட்டு அகல் விளக்குன்னு சொல்லக்கூடிய மண் விளக்கில் ஏற்றுறீங்க. அந்த விளக்குக்கு அடியில் ஸ்ரீ சக்கரத்தை வச்சுக்கோங்க. ஸ்ரீ சக்கர எந்திரம் கேட்டிங்கன்னா பாத்திர கடைகளில் கிடைக்கும். அந்த ஸ்ரீ சக்கர எந்திரத்தை வாங்கி அந்த விளக்கு மண் விளக்குக்கு அடியில் வச்சுக்கோங்க. மஞ்சள் நிற திரி போடுங்க. மஞ்சள் நிற திரி போட்டு அதில் வந்து நான் சொல்லக்கூடிய 2 பொருளை நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், அதை கேட்டு வாங்கிக்கிங்க. சென்னாயிருவினுடைய வேர், கருந்துளசி வேர். உங்கள் வீட்டிலேயே கருந்துளசி இருந்துச்சுன்னா அதனுடைய வேர் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி சென்னாயிருவினுடைய வேர் எடுத்துக்கோங்க. இந்த 2 வேரையும் என்ன செய்யணும், சென்னாயிருவி எங்கேயுமே கிடைக்கிறதில்ல அப்படின்னா நம்ம சாதாரணமாக எங்கேயும் கிடைக்கக்கூடிய நாயிருவியை அந்த வேரை எடுத்துக்கலாம். அது முக்கியமாக வடக்க போகிற வேராக இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டு. அதை என்ன செய்கிறீங்க, மஞ்சள் நூலால் அப்படி நல்லா தடிமனான அந்த கட்டை மாதிரி இருந்துச்சுன்னா அதை நல்லா கட்டி அந்த எண்ணெய்க்குள்ளே முங்குற மாதிரி உள்ளே வச்சு தீபத்தை ஏற்றுங்க. வடக்கு திசை நோக்கி ஏற்றணும். வடக்கு திசை நோக்கி நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, மண் அகல் விளக்கு. அந்த அகல் விளக்கில் மஞ்சள் திரி. அந்த மஞ்சள் திரி அந்த எண்ணெய்க்குள்ளே இந்த நான் சொல்லக்கூடிய சென்னாயுருவி வடக்க போகிற வேறு, கருந்துளசி அது வந்து நம்ம வடக்க வர வேறு கண்டுபிடிக்க முடியாது, பிடுங்கினா அது சல்லி சல்லியாக இருக்கும். அந்த சல்லி வேறு அப்படியே எடுத்து அந்த ஒரு நூலில், மஞ்சள் நூல்லையோ அல்லது சிகப்பு நூல்லையோ பச்சை நூல்லையோ நல்லா ஒரு கட்டு கட்டி ஒரு 10 பேர் கூட எடுத்துக்கோங்களேன், கட்டி அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டு தினமும் கிளீம் நம ஓம் க்ளீம் நம ஓம் க்ளீம் நம அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை சொல்லி வடக்கு திசை நோக்கி இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். சொல்லும் பொழுது சின்முத்திரை போட்டுக்கலாம், குபேர முத்திரை போட்டுக்கலாம். இது மாதிரி ஏதாவது ஒரு முத்திரையை போட்டுட்டு தொடர்ந்து நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா ஒரு மாதத்துலேயே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள், எதிர்பாராத பண வரவு, ஏதாவது ஒரு ரூபத்தில் தொழிலில் முன்னேற்றம், வேலையில் இந்த ஏற்கனவே பார்த்த வேலையை காட்டிலும் இன்னும் சிறப்பான வேலை, இப்படி எந்த ரூபத்திலேயாவது. இப்போ நான் ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நல்ல கம்பெனியில் வேலை, இது மாதிரி சுச்சுவேஷன்கள் தகுந்த மாதிரி உங்களுடைய சூழ்நிலைகள் மாறி, அல்லது யாராவது ஒருத்தர் பார்ட் டைமாக வேலை பார்த்து வருமானத்தை கூட்டிக்கிறது, இது மாதிரி எந்த ரூபத்திலேயாவது உங்களுக்கு வந்து பண வரவு அபரிமிதமாக வந்துக்கிட்டே இருக்கும். அதை நாம் வந்து இந்த செய்முறையை கரெக்டாக செய்துட்டு வந்தால் நிச்சயமாக அதில் 100% பலனடைவீங்க. ஏதோ கதை சொல்கிற மாதிரி நினைக்காதீங்க. நம்பிக்கையோடு இந்த விளக்கேற்றி வழிபாடு செஞ்சு நான் சொன்ன ஓம் க்ளீம் நம அப்படிங்கிற அந்த மகாலட்சுமியுடைய திருமந்திரத்தை சொல்லி சொல்லி நீங்கள் தொடர்ந்து வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக தேவைக்கு அதிகமாகவும் உங்களுடைய எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரியும் வருமானத்தை பெருக்கி கொண்டு வாழ்க்கையில் சுபிட்சமாக வாழ்வீங்க. இது நிதர்சனமான உண்மை. இது மாதிரி விளக்கேற்றி பலனடைஞ்சு பல செல்வ இனங்களுக்கெல்லாம் அதிபதியாகி செல்வ சொத்துக்களெல்லாம் சேர்த்து வளமாக வாழுங்க. நன்றி, வணக்கம்.